ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தின் ஆடிட்டோரியம் மாணவர்களாலும் ஆசிரியர்களாலும் நிரம்பியிருந்தது. இங்கிலாந்து பிரதமர் வின்சென்ட் சர்ச்சில் அவர்களின் பேச்சை கேட்பதற்குத்தான் அந்த கூட்டம் கூடியிருந்தது. அவர் அந்த பல்கலைக்கழகத்தின் முன்னாள் மாணவர். அவர் மேடை ஏறினார், மைக் முன் வந்து நின்றார். அவர் என்ன பேசப் போகிறார் என்று அந்த கூட்டம் ஆர்வமாக கேட்க தயாரானது. அவர் மூன்று வார்த்தையை உரக்கச் சொன்னார். முயற்சியை ஒருபோதும் கைவிடாதீர்கள் என்று சொன்னார். மீண்டும் அவர் என்ன சொல்லப் போகிறார் என்று அந்த கூட்டத்தினர்கள் கவனித்தார்கள். அவர் மீண்டும் அந்த மூன்று வார்த்தையை சொன்னார். முயற்சியை ஒருபோதும் கைவிடாதீர்கள் என்றார். அந்த மூன்று வார்த்தைக்கு ஒரு பிளாஷ்பேக் இருக்கிறது. ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தின் பள்ளியில் அவர் படித்தபோது எட்டாம் வகுப்பில் மூன்று முறை தேர்ச்சி அடைய தவறினார். அவர் எட்டாம் வகுப்பு முடிப்பதற்கு மூன்று வருடங்கள் ஆகிவிட்டது. அவர் தோல்வியை கண்டு துவண்டிருந்தால், முயற்சிக்காமல் இருந்திருந்தார், இவ அவர் இந்த உயரத்திற்கு வந்திருக்க முடியுமா என்பதை தான் வலியுறுத்தும் வகையில் அந்த மூன்று வார்த்தையை உய உயர்த்தி சொன்னார், உயர் உரக்கச் சொன்னார். நன்றி.